எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பமாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட குழந்தை பிறப்பு பற்றி சில மூட நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கர்ப்ப காலத்தில் வந்து வயிறு பெருசாக இருந்தால் குழந்தை வந்து ஆண் குழந்தை, பெண் குழந்தை, தொடர்ந்து வாந்தி வந்தால் குழந்தைக்கு தலையில் முடி அதிகமாக இருக்கும் என்று பல்வேறு நம்பிக்கை இருக்குது. நம்ம மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே இருக்குது. இந்த நம்பிக்கை வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வயிறு பெரிதானால் பெண் குழந்தையா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வயிறு பெரிதா இருந்தால் பெண் குழந்தை என்றும் சிறிதா இருந்தால் ஆண் குழந்தை என்றும் கூறுவாங்க. வயிறு பெரிதா தெரிவதற்கு உடல் பருமன், குழந்தையின் எடை, அதன் அளவு, பனிக்குட நீரின் அளவு என பல காரணங்கள் இருக்குது. கருவுல சருமத்தை பாதுகாக்கும் தன்மைகள் பனிக்குட நீரில் உள்ள இருக்குது. இதனோட கருவின் சிறுநீரும் கலந்திருக்கும். சர்க்கரை நோய் இருக்கும் தாயின் வயிற்றில பனிக்குட நீர் சற்று அதிகமாகவே இருக்கும். இதனால் வயிறும் பெரிதா இருக்கும். பெண் ஆண் என்ற பாலினத்தை வைத்து வயிற்றின் அமைப்பு மாற வாய்ப்பே இல்லை. குழந்தையின் எடை 2.5 முதல் 3 கிலோ வரை இருக்கலாம். இதற்கு மேல் எடை இருந்தாலும் வயிறு நிச்சயம் பெருசா தெரியும். சரிங்களா? அதற்கடுத்ததா பிரசவ வலி எடுத்து சீக்கிரம் பிறந்தா ஆண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. சீக்கிரமா டெலிவரி ஆக போணுச்சுன்னா அது ஆண் குழந்தையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. 80% பிரசவங்களில் வலி வந்த பிறகு தாமதிக்காமல் சீக்கிரம் பிறக்கும் குழந்தை ஆண் பிள்ளையாகவே இருக்குது. பிரசவ வலி எடுத்தும் நீண்ட நேரம் கழித்தும் குழந்தைகள் பிறக்கும் குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகளாகவே இருக்குது. அனைவருக்கும் இந்த கருத்து பொருந்து என்று சொல்ல முடியாது. இதற்கான காரணங்கள் இதுவரைக்குமே சரியாக தெரியல. சரிங்களா? அதற்கடுத்ததா தாய் பிரசவம் ஆகியிருந்தா மகளுக்கு, தாய்க்கு, அதாவது அம்மாவுக்கு normal delivery ஆனாக்கா அவங்களோட பொண்ணுக்கும் normal delivery ஆகுமா அப்படின்லாம் நிறைய பேருக்கு தோணும். அந்த காலத்துல சுகப்பிரசவம் ஆயிருந்த தாயின் உடல்நிலை, உணவு முறை, வாழ்வியல் முறை வேறு. இன்று இருக்கும் பெண்ணோட வாழ்வியல் முறை, உணவு எல்லாமே வேறா இருக்குது. இரண்டையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. இன்றைக்கு சிசேரியன் செய்யப்படும் பெரும்பாலான பெண்கள் சுகப்பிரசவத்துல பிறந்தவங்க தான். சரிங்களா? அதுக்கு இதுக்கும் மேட்ச் பண்ணாதீங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்ததா கர்ப்ப காலத்துல இடது பக்கம் படுக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்குன்னு பார்க்கலாம். கர்ப்ப காலத்துல இடது பக்கம் படுக்க சொல்லி மருத்துவர்கள் பரிந்துரைப்பாங்க. இடது பக்கம் படுக்கும்போது சீரான ரத்த ஓட்டம் குழந்தைக்கு போகுமாமா. ஒரே பக்கம் படுத்து கஷ்டமா உணரும் சமயத்துல கொஞ்ச நேரத்துக்கு மாறி வலது பக்கம் படுக்கலாம். குப்புறப்படுத்தாலும் மல்லாக்கப்படுத்தாலும் குழந்தைக்கு செல்லும் ரத்த ஓட்டம் குறைந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். தாயின் உடலில் உள்ள இரத்த நாளங்களின் மேல் குழந்தையின் எடை விழுந்து தாய்க்கு பாதிப்பு ஏற்படும். இடது பக்கம் படுப்பதே குழந்தைக்கும் தாய்க்கும் பாதுகாப்பு.
இடது பக்கம் படுக்க சொல்வது மூட நம்பிக்கை அல்ல, அறிவியல் பூர்வமான உண்மை. சரிங்களா? அதுக்கடுத்ததா முகத்தின் பொலிவுக்கு பெண் குழந்தை பிறப்பதற்கும் சம்பந்தமே இல்லை. சரிங்களா? தாயோட முகம் வந்து நல்லா ஷைனிங்கா இருந்துச்சுன்னா பெண் குழந்தை பிறக்குமா நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. கர்ப்ப காலத்துல தாயின் மகிழ்ச்சியான உணர்வே முகம் பிரகாசமா இருக்கிறதுக்கு காரணம். கர்ப்ப காலத்துல வாந்தி, குமட்டல், மயக்கம் போன்ற எந்த தொந்தரவுகளும் இல்லாம ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாக்கா முகம் மலர்ச்சியா இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னாக்கா குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை சிவப்பா பிறக்குமானுக்கு எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கும். சிவப்பு நிறத்துல அம்மா அப்பா இருந்தாங்கனாக்கா கண்டிப்பா குழந்தை சிவப்பா இருக்கும். சரிங்களா? அம்மாவும் அப்பாவும் கருப்பா இருந்தா ஒரு டப்பா பூரா குங்கும ஒரு டின்னு பூரா சாப்பிட்டா கூட குழந்தை சிவப்பா பிறக்காது. சரிங்களா? அதை நிர்ணயிக்கிறது பெற்றோர்களோட ஜீன். இன்கேஸ் அம்மா அப்பா கருப்பா இருந்தா கூட தாத்தா பாட்டிங்க வெள்ளையா இருந்தாலும் குழந்தை வெள்ளையா பிறக்க சான்சஸ் இருக்கு. சரிங்களா? சருமத்தின் நிறத்திற்கு காரணம் மெலனின் என்ற நிறமி மட்டுமே தவிர குங்குமப்பூ கிடையாது. ஓகேங்களா? அதுக்கடுத்ததா பப்பாளி அன்னாசி பழத்தை சாப்பிட்டா கரு கலைந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஒரு முழு பப்பாளி அன்னாசியை யாரும் சாப்பிட போறது கிடையாது. ஒரு துண்டு என்ற கணக்கில் பழங்களை சாப்பிடுவதில் தவறில்ல, கருவை பாதிக்காது. அனைத்து பழங்களையும் சாப்பிடும் போது ஆனால் அளவுடன் சாப்பிட முக்கியம். இது ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா பப்பாளி அன்னாசி ரொம்ப சூடு, அதான் மெயின் ரீசன். அப்படிங்கும்போது கரு கலைந்துருன்ற பயம் இருக்கும், அதனால அதை தவிர்க்குவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தோம்னாக்கா அடிக்கடி வாந்தி எடுத்தா வயிற்றில் உள்ள குழந்தைக்கு அதிக முடி இருக்குமான்னு கேட்பாங்க. கருவுற்றதன் விளைவை எதிரொலிக்கும் வகையில சிலருக்கு வாந்தி, மயக்கம், குமட்டல் போன்ற பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருவரோட உடல்நிலையின் நோய் எதிர்ப்பு சக்தியின் அளவை பொறுத்து இது மாறுபடும்னு சொல்லலாம். குழந்தைக்கு முடிக்கும் வாந்தி வருவதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஓரளவு கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ மூட நம்பிக்கை நம்ம மக்கள் வச்சிருக்காங்கன்னு. சிலது வந்து மூட நம்பிக்கைக்கும் சயின்ஸுக்கும் அப்பாற்பட்ட உண்மை இருக்கும், மேபி நமக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.